கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவினுடைய எருசலேம் பயணம், லூக்கா நற்செய்தியாளர் கலிலேயாவிலிருந்து எருசலேம் நோக்கி பயணம் செய்கின்ற இந்த பாதையில் எல்லாவற்றையும் அவர் விளக்கி விடுகிறார். அவற்றில் ஒன்றுதான் இன்று ஆண்டவர் சொல்வது. எருசலேம் நோக்கி அவர் பயணம் செய்தபோது அவருடைய வார்த்தைகளை இத்தனை நாட்களாக கேட்டு வந்த அந்த மனிதன், பொருள் இருந்தாலோ சொத்து இருந்தாலோ கடவுள் தன்னை ஆசிர்வதித்ததாகவும் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் முழுமையாக கடைபிடித்து விட்டால் கடவுள் தன்னை மீட்டு விடுவார் என்றும் நினைத்து கொண்டு தன் இஷ்டம் போல வாழ்ந்த ஒரு மனிதன் இயேசுவினுடைய வார்த்தைகள் வித்தியாசமாக புதிய போதனையாக இருப்பதைக் கண்டு, ஆண்டவரே, வாழ்வு பெறுபவர் சிலர் மட்டும்தானா என்று கேள்வியை கேட்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், இடுக்கமான வாயில் வழியே நுழைய பாடுபடுங்கள், பலர் முயன்றும் முடியாமல் போகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். இடுக்கமான பாதை வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதித்துவிட்டு, ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் உம்மோடு உண்டோம், உன்னோடு குடித்தோம், உம்மோடு நடந்து வந்தோம் என்று சொன்னால் நான் உங்களுக்கு உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்வேன். அப்படி என்றால் என்ன? இடுக்கமான பாதை வழியாக நுழைகின்ற மனிதன், இயேசுவினுடைய பாதைகளில் நடந்து போகின்ற மனிதன், இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்டு தன்னுடைய சுய மறுப்பையும் தன்னலத்தையும் வெறு ஒதுக்கிவிட்டு தன்னுடைய எண்ணங்களை கடவுளுக்கு ஏற்ப திருப்பி வைத்து கொண்டு தங்களுடைய வாழ்வை கடவுளு கடவுள் விரும்புகின்ற பாதையில் அமைத்து கொண்டு தன்னையே உறுத்து வாழ்கின்ற மனிதன். ஏகபோகத்திற்கு வாழ்வதல்ல, கொடுக்கின்ற பொருளை எல்லாம் சேர்த்து வைத்து கொண்டு என் களஞ்சியத்தை இடித்து பெரிதாக கட்டுவேன் என்று சொல்வதல்ல. ஆன் மாறாக நான் அனித செல்வத்தை கொண்டு எப்படி செல்வத்தை சேர்த்து கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியும் என்று சொல்லுகின்ற பொறுப்பற்ற வீட்டு பொறுப்பாளனைப் போல நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். எனவே இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வேண்டும். இயேசுவின் பாதையில் நடக்க முயல வேண்டும். இயேசுவின் பாதையில் நடக்க முயல்வது என்பது சிறு சிறு காரியங்களில் கூட கடவுளின் விருப்பத்தை தேடுதல், சிறு சிறு காரியங்களில் கூட நல்லவைகளை நோக்கி நடத்தல், நல்ல காரியங்களை நோக்கி நடத்தல். இயேசு போகின்ற போதெல்லாம் எல்லா இடங்களிலும் நல்லது செய்து கொண்டே போனார். அப்படி போகின்ற ஒரு வாழ்க்கை முறை. திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது, முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்தலும் தன்னை மறுப்பதும் தன்னை மறுத்தலில் தன்னை ஒடுக்கிக் கொள்வதும் இந்த ஒடுக்கமான இடுக்கமான பாதை என்று சொல்கிறார். அந்த பாதை வழியே நுழைகின்ற போது மனிதன் கடவுளை காணுகிறான். தன்னிஷ்டம் போல பாவம் இல்லை என்று, பாவம் எல்லாம் செய்தாம் எல்லாம் செய்தாலும் எதுவும் தவறில்லை என்று நினைத்து கொண்டு போகின்ற போக்கு, எது செய்தாலும் தவறில்லை என்று நினைக்கின்ற போக்கு கடவுளுக்கு எதிரானது. அது அகன்றமான பாதையில் நடப்பதற்கு சமம். பாவி ஆண்டவரே நான் என்று ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லிக்கொண்டு நம்மையே தூய்மைப்படுத்தி கொண்டு இடுக்கமான பாதையில் நடந்தால் நாமும் இயேசுவோடு எருசலேம் செல்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய வாழ்வு முறையும் பெரிய பாதையை நோக்கி நடந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுகிறது. தன்னை மறுப்பதும், தன் கண்களை மறுப்பதும், தன் சிந்தனைகளை மறுப்பதும், தன் உடல் இச்சைகளை மறுப்பதும் பல நேரங்களில் எதற்காக என்று நினைக்கிறது. ஆண்டவரே, எங்களை ஒருக்க உடுத்து எங்களுடைய தன்னலத்தை மறுப்பு செய்து நீர் விரும்புகின்ற பாதையில், உமது அருள் விரும்புகின்ற பாதையில், உமது தூதன் எங்களை வழிநடத்துகின்ற பாதையில் நாங்கள் நடந்து செல்ல வரம் தாரும். யோசுவாவுக்கு நீர் சொன்னீரே ஆண்டவரே, நீ போ, என் தூதன் உமக்கு முன்பாக செல்வான். ஆண்டவரே, எங்களுடைய பாதைகளில் உம் தூதன் எனக்கு முன்பாக செல்லவும், அதன் மூலமாக நாங்கள் நீர் காட்டுகின்ற பாதையில் நடக்கின்ற போது உம்முடைய தெய்வீக எருசலேமுக்கு நாங்கள் வந்து சேருவோம். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.